உள்ளிருந்து உதித்தவள், கல்யாண கலாட்டா, நிவேதாவின் தி அன்ஹர்ட் ஸ்டோரின்னு வரிசையா நம்ம சேனல்ல அடுத்தடுத்த கதைகளை முழுசா போட்டு முடிச்சிருக்கோம். அதையும் கேட்டு பாருங்க. உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கோங்க. நம்ம சேனல் 300 சப்ஸ்கிரைபர்ஸ ரீச் ஆகியிருக்கு. எல்லோருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இப்ப வாங்க கதைக்குள்ள போகலாம். மூடுபனிக்காடு, அத்தியாயம் 48. வருணோட அந்த கண்ணீர் கதை சுஜியோட மனச அப்படியே உருக்கிடுச்சு. முன்னாடி அவ பார்த்த அந்த சைக்கோ கொலைகாரன் இப்போ அவ கண்ணுக்கு தெரியல. துரோகத்தாலையும் இந்த ஊர் மக்களாலையும் அநியாயமா பலியாக்கப்பட்ட ஒரு பாவம் செஞ்ச ஆத்மா மட்டும்தான் அவ கண்ணுக்கு தெரிஞ்சது. சுஜியோட குழப்பமெல்லாம் மெல்ல விலகுச்சு. ஆனா ஒரு முக்கியமான கேள்வி மட்டும் அவ மனசுல இன்னும் உறுத்திக்கிட்டே இருந்தது. நீ அகிலா ஆன்ட்டியோட பையன்னு என்கிட்ட ஏன் சொல்லல? அவங்க மேல இருந்த கோபம்தான் காரணமா? சுஜி ரொம்ப மெதுவா கேட்டா. இப்போ அவ குரல்ல கோபம் இல்ல, உண்மைய தெரிஞ்சுக்கிற ஆர்வம் மட்டும்தான் இருந்தது. வருண் முகத்துல இன்னும் அந்த வேதனை குறையல. ஆமா சுஜி, எப்படி அவங்கள என் அம்மான்னு சொல்ல முடியும்? எனக்காக அவங்க என்ன பண்ணாங்க? என் கஷ்டத்தை சொன்னப்போ கூட என்ன நம்பாம அந்த பாவி செல்வராஜ தானே நம்புனாங்க. அவங்க மட்டும் அன்னைக்கு என் பேச்ச நம்பியிருந்தா இன்னைக்கு நானும் என் அண்ணனும் உயிரோட இருந்திருப்போமே. அம்மா மேல இருந்த அந்த ஆதங்கம் வருணோட ஆத்மாவுல இன்னும் ஒரு நெருப்பா எரிஞ்சுகிட்டு இருந்தது. ஆனா அகிலா ஆன்ட்டி அவங்க கதைய சொன்னப்போ கூட உன்னை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, அது ஏன்? வருண் சுஜிய நேரா பார்த்து சொன்னான். என்ன பத்தி சொன்னா நான் எப்படி செத்தேன்னு சொல்ல வேண்டி வரும். அவங்க செஞ்ச தப்புக்கு அவங்க பிராயச்சித்தம் தேடணும்னா நீயும் நானும் பழகுறதுக்கு அவங்க தடையா இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருந்தேன். நான் தான் அந்த ஆவின்னு உனக்கு தெரியக்கூடாது, அவங்களோட பையன்னு தெரியக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கி வச்சிருந்தேன். அதனாலதான் அவங்க சொல்லல. சுஜி தன் தலைய அப்படியே பிடிச்சுக்கிட்டா. இந்த ஒரு பழிவாங்கல் ஒரு குடும்பத்தையே எந்த அளவுக்கு சிதைச்சு போட்டிருக்கு. எவ்வளவு நாள் வருண் உண்மையை இப்படியே மறைச்சு என்ன பண்ண போற? வருண் இப்ப கொஞ்சம் ரிலாக்ஸ்டா பேசினான். புரியுது சுஜி, எப்போ உனக்கு என்ன பார்த்து பயம் இல்லாம போகுதோ, இந்த ஊர்ல ஆவிகள் இருக்கிறது சகஜம்னு நீ என்னைக்கு நினைக்கிறியோ அன்னைக்கு உண்மைய சொல்லலாம்னு இருந்தேன். அதனாலதான் உன் வீட்ல இருக்கிற ஆவிகள் பத்தின உண்மைய உனக்கு சொல்ல சொல்லி அம்மா கிட்ட சொன்னேன். நீ அவங்கள ஏத்துக்கிட்டா அப்புறம் என்னையும் ஏத்துப்பேன்னு நினைச்சேன். சுஜி சட்டுன்னு ஒரு முடிவுக்கு வந்தா. வருண், ஏன் மேல சத்தியமா சொல்லு, என்கிட்ட வேற எதையாவது மறைக்கிறியா? அப்படி இருந்தா இப்பவே சொல்லிடு. வருண் தன் கைய மல்ல சுஜியோட தலையில வச்சான். அந்த ஆவியோட தொடுதல் ஒரு ஜில்லுன்னு ஒரு உணர்வை தந்தது. இதுதான் உண்மை சுஜி, இத தவிர வேற எதையுமே நான் உன்கிட்ட மறைக்கல. சத்தியமா, நான் நேசிக்கிற உன் மேல சத்தியம். வருண் சத்தியம் பண்ணதுக்கு அப்புறம்தான் சுஜிக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியாச்சு. இதை விட பெரிய ரகசியம் வேற என்ன இருக்க போகுதுன்னு அவளும் நம்புனா.
வருண் அப்படியே கெஞ்சுற மாதிரி கேட்டான். என்ன மன்னிச்சிடு சுஜி, ப்ளீஸ், என்னை வெறுத்துறாத. சுஜிக்கு இப்ப எந்த தயக்கமும் இல்ல. வருணோட முகத்தை தன் கைகளால ஏந்துனா. அந்த ஆவி உடல்போட குளிர்ச்சிய அவ விரல்கள் உணர்ந்துச்சு. வருண், நீ எந்த தப்பும் பண்ணல. சூழ்நிலைதான் உன்னை குற்றவாளி ஆக்கிடுச்சு. நானும் ஏதோ ஒரு விபத்துல இங்க வந்து மாட்டிக்கிட்ட, நீயும் அதே மாதிரி ஒரு சூழ்நிலையில பலியாகிட்ட. எனக்கு உயிர் இருக்கு, உனக்கு இல்ல, அவ்வளவுதான் வித்தியாசம். வருண் அப்படியே உடைஞ்சு போயிட்டான். இத்தனை வருஷமா யாரும் தன்னை புரிஞ்சுக்கலையேன்னு ஏங்குன அவனுக்கு சுஜியோட இந்த வார்த்தைகள் ஒரு பெரிய மருந்தா இருந்தது. அவன் கண்ணுல இருந்து கண்ணீர் அருவியா கொட்டுச்சு. Thanks Suji, ரொம்ப thanks. என்ன மன்னிச்சிடு. இனிமே எதையுமே மறைக்க மாட்டேன். வருண் சுஜிய அப்படியே அணைச்சிக்கிட்டான். முன்னாடி மாதிரி அந்த அணைப்பு பயத்தை தரல. ரெண்டு தனிமையான ஜீவன்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா இருக்கிற மாதிரி இருந்தது. வருண், எனக்கு இன்னும் சில கேள்விகள் இருக்கு, சுஜி மெல்ல கேட்டா. இன்னுமா? வருண் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே கேட்டான். ஆமா, இந்த ரெட் மூன் டே ஏன் இப்படி இருக்கு? இந்த ஆவிகள் ஏன் இன்னும் இங்கேயே சுத்திட்டு இருக்காங்க? இதுக்கெல்லாம் எப்போ முடிவு வரும்? சுஜி மூச்சு விடாம கேட்டா. வெயிட் வெயிட் வெயிட், இவ்வளவு கேள்விகளுக்கும் என்கிட்ட பதில் இல்ல சுஜி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ரெட் மூன் டே காலம் காலமா இருக்கு. அந்த நாள்ல நாங்க யாரும் ஊருக்குள்ள இருக்க மாட்டோம். நான் சாகுறதுக்கு முன்னாடியே இங்க அங்கங்க ஆவிகள் நடமாட்டம் இருக்கும்னு சொல்லுவாங்க. சோ எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்ல. அப்போ நீ உயிரோட இருந்தப்போ இங்க நிறைய பேர் இருந்தாங்களா? இல்ல சுஜி, அப்பவே கம்மிதான். ஏன் சம்பவத்துக்கு அப்புறம் இருந்த மத்தவங்களும் ஊரை விட்டு போயிட்டாங்க. சுஜி யோசிச்சா. அப்போ இந்த அமானுஷ்யத்துக்கெல்லாம் ஆரம்பம் வேற எங்கேயோ இருக்கு. அவ அடுத்த கேள்வியை கேட்டா. இப்பவாவது சொல்லு வருண், இந்த ஊர்ல இருக்கிற மனுஷங்க யாரு? எது ஆவி எது மனுஷன்னு தெரியாம நான் ரொம்ப குழம்பி போயிருக்கேன். நீ பார்த்த எல்லாருமே மனுஷங்க தான் சுஜி. என்ன தவிர வேற யாரும் ஆவி இல்ல. மத்த ஆருங்களும் இப்ப ஊருக்குள்ள இல்ல அப்படின்னு வருண் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே சுஜியோட போன் அடிச்சது. லாவண்யா அக்கா கால் பண்றாங்க. சுஜிய போன் எடுத்தா. சுஜி, எல்லாம் ஓகே தானே? எதுவும் பிரச்சனையே இல்லையே? இல்ல அக்கா, நான் நல்லா இருக்கேன். நீ பத்திரமா இருக்கியா? நான் அத்தை வீட்ல இருக்கேன். நான் கிளம்பிட்டேன், வந்துருவேன். நீ வீட்டுக்குள்ளேயே இரு. வானதி கூட தானே இருக்கா? ஆமா. ஆனா இப்பவே வரீங்களா? காலையில தானே வருவதா சொன்னீங்க? சுஜிக்கு டைம் குழப்பமா இருந்தது. சுஜி, டைம் இப்போ காலையில 4 மணி ஆகுது. எனக்கு மனசு ஒரு மாதிரி இருக்கு, அதான் கிளம்பிட்டேன். நீ ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டாங்க. சுஜி ஆச்சரியமா வருண பார்த்தா. விடிஞ்சிருச்சா? ஆமா, ஏன் கேக்குற? நைட்டு முழுக்க நீ அவ்வளவு அதிர்ச்சியான விஷயங்களை கேட்டிருக்கிறதா, அதான் தெரியல. வா, உன்னை வீட்ல விட்டுட்டு வரேன். ரெட் மூன் டே முடிஞ்சதா? முடிய போகுது. ஆவிகள் எல்லாம் அவங்க இடத்துக்கு திரும்புற நேரம் இது. அவங்க வீட்டுக்கு நடந்து வரும்போது சுஜிக்கு இன்னொரு சந்தேகம் வந்தது. வருண், அந்த ஏரிக்கு அந்த பக்கம் ஒரு கிணறு இருக்குல்ல, அங்க யார் இருக்காங்க? யாரும் இல்லையே. ஏன்? நான் அங்க ஒரு பொண்ணோட ஆத்மாவை பார்த்தேன் வருண். வருண் குழம்பிட்டான். பொண்ணோட ஆத்மாவா? இத்தனை வருஷமா நான் அங்க போயிட்டு இருக்கேன், ஆனா நான் யாரையுமே பார்க்கலையே. சுஜி நடந்ததெல்லாம் சொன்னா. அந்த பொண்ணு முதல்ல சிரிச்சது, அப்புறம் கோபப்பட்டது எல்லாத்தையும் சொன்னா.
கோபப்பட்டாளா? ஏன்? இந்த ஊர்ல இருக்கிற ஆவிகள் யாரையும் காயப்படுத்தாது சுஜி. அப்புறம் எதுக்கு உன்னை பார்த்து கோபப்படணும்? அதான் எனக்கும் புரியல. ஆனா தண்ணிக்குள்ள நான் மூழ்கினப்போ அவதான் என்ன காப்பாத்துனான்னு நினைக்கிறேன். காப்பாத்துனவ எதுக்கு கோபப்படணும்? ஒருவேளை உன்னை காப்பாத்துனது வேற யாராவது இருக்குமோ? வருண் கேட்ட கேள்விக்கு சுஜி கிட்ட பதில் இல்ல. அவங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்தப்போ நல்லா விடிஞ்சிருந்தது. அந்த நிலா வெளிச்சம் மறைஞ்சு ஊரிப்போ பழையபடி அமைதியா இருந்தது. எந்த ஆபத்தும் இல்லாம இந்த நிறவை கடந்த நிம்மதியில சுஜி வருணோட கைய பிடிச்சுக்கிட்டா. வீட்டு வாசல்ல நின்னப்போ வருண், கடைசியா ஒரே ஒரு கேள்வி, ஜெகதீஷ கொலை பண்ணது நீதானா? சுஜி மனசுக்குள்ள ஒரு பதட்டத்தோட கேட்டா. வருண் இல்லன்னு சொல்லணும்னு வேண்டிக்கிட்டா. உன்மேல சத்தியமா ஜெகதீஷ் கொலைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல சுஜி. வருண் அப்படி சொன்னதுக்கு அப்புறம்தான் சுஜிக்கு உசிலே வந்தது. நம்புறேன், நான் வீட்டுக்குள்ள போறேன், அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியா வீட்டுக்குள்ள போனா. அடுத்து என்ன நடக்கும்? அந்த ஏரிக்கரை பொண்ணு யாரு? லாவண்யா அக்கா ஏன் இவ்ளோ பதட்டமா வராங்க? அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம்.